தமிழகம் வந்த அமிட்ஷா அண்ணாமலை அவருக்கு அடுத்து அடுத்துன்னு கொடுத்த மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி. மீண்டும் தலைவர் ஆகிறாரு நம்ம அண்ணாமலை அவர்கள். அதிமுக திமுக இரண்டு பேருமே கனவில் கூட நினைச்சு பார்க்க முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம் தற்போது இன்னைக்கு நம்ம தமிழக அரசியல்ல நடந்திருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி அமிட்ஷா அவர்கள் நம்ம தமிழகத்துக்கு வந்திருந்தப்ப அப்பதான் அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவர், தமிழக பாஜக தலைவர் அவருடைய பதவி காலம் நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பதவி இறங்க திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்ம தமிழகத்தின் பாஜக தலைவராக அவர் பொறுப்பு எடுத்துக்கிட்டாரு. ஸோ அமிட்ஷா அப்ப அவர் வந்திருந்தப்பவே அண்ணாமலை அவருக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு, பாஜகவில் மிகப்பெரிய ஒரு பதவி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு, தமிழக தலைவர் பதவி போயிடுச்சு அப்படின்னு நீ வருத்தப்படாத அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை நம்பிக்கையை அண்ணாமலை அவர்கள்கிட்ட கொடுத்துட்டு தான் அமிட்ஷா அவர்கள் டெல்லிக்கு போயிருந்தாரு. அதே போல பாஜகவில் எடுத்துக்கிட்டோம்னா பாஜக தேசிய தலைவர் நட்டா ஏற்கனவே அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு ஏற்கனவே ஓவர் டைமா ஒரு வருஷம் அவர் தேசிய தலைவராக பாஜகவில் பதவி வகிச்சுக்கிட்டே இருக்காரு. இதுல மிக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா ஜேபி நட்டா அமிட்ஷா அவருக்கும் நெருங்கிய வட்டாரத்துக்குள்ள இருக்காரு. அதே போல மோடி அவருக்கும் ரொம்ப நெருங்கிய வட்டாரத்துக்குள்ளதான் ஜேபி நட்டா இருக்காரு. ஸோ அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சதால அடுத்த தேசிய தலைவர் தென் மண்டலத்தில் இருந்து, அதாவது நம்ம தமிழகம் இல்லைனா தென் மண்டலத்தில் இருந்து தான் அடுத்த பாஜக தேசிய தலைவர் நபரை தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதுல அமிட்ஷா அதே போல மோடி இரண்டு பேருமே உறுதியாக இருக்காங்க. அதே போல வரக்கூடிய நபர் அமிட்ஷா அதே போல மோடி இரண்டு பேருக்குமே நெருங்கிய ஒரு நபராக நிச்சயமா இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க அமிட்ஷா அதே போல மோடி. ஸோ இரண்டு பேருக்குமே நெருங்கிய நபர் அப்படின்னா நிச்சயமா நம்ம அண்ணாமலை அவரை விட ஒரு சிறந்த நபர் நிச்சயமாக இருக்க முடியாது. ஸோ இதை மோடி அவர்கிட்ட அமிட்ஷா அவர் எடுத்து சொல்லி சமீபத்தில் அண்ணாமலை அவரை அவசர அவசரமா டெல்லிக்கு கூட அண்ணாமலை அவர்கள் அவசரமா சமீபத்தில் அவர் போயிட்டு வந்தாரு. அதற்கான காரணமும் பின்னணியும் இதுதான். அண்ணாமலை அவர்கிட்ட இருந்து தமிழக பாஜக தலைவர் பதவி பறிக்கப்பட்டிருந்தாலும் இப்ப அண்ணாமலை அவருக்கு தேசிய பாஜக தலைவர் பதவியை தற்போது தர இருக்காங்க. ஸோ அந்த நல்ல விஷயத்தை அதிகாரப்பூர்வமாக சொல்றதுக்கு தான் இன்னைக்கு மதுரைக்கு அமிட்ஷா அவர்கள் வர இருக்கிறதா தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ முன்கூட்டியே கசிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில் கண்டிப்பாக அண்ணாமலை அவருக்கு கொடுத்த வாக்கை தற்போது அமிட்ஷா அவர்கள் நிறைவேற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தமிழகத்துக்கு வந்திருந்தப்ப அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவர் பதவி தமிழக பதவியில இருந்து அவர் பதவி இறங்கியிருந்தாரு. இப்ப மீண்டும் தமிழகத்துக்கு வர்றப்ப அண்ணாமலை அவர் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பாஜக தேசிய தலைவர் பதவி தற்போது அமிட்ஷா அவர் அண்ணாமலை அவருக்கு இன்ப அதிர்ச்சியாக இந்த பதவியை இன்னைக்கு தர இருக்காரு அப்படின்னு தகவல்கள் தற்போது முன்கூட்டியே கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதே போல அண்ணாமலை அவர்களும் 10ஆம் தேதிக்கு மேலே இருந்து வேற மாதிரியான அண்ணாமலையை பார்ப்பீங்க அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில கூட சமீபத்தில் சொல்லியிருந்தாரு. இது திமுக அவங்களுடைய வயிற்றுல மீண்டும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா புளிய கரைக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஏற்கனவே தலைவராக இருந்த அண்ணாமலை, அப்புறம் சாதாரண மனிதனா தொண்டனா இருந்த அண்ணாமலை, இப்போ மீண்டும் தேசிய தலைவராக இருக்கிற அண்ணாமலை, இப்படி எந்த ஒரு அண்ணாமலையுமே சமாளிக்க முடியாத நிலைமையில தான் திமுக அவங்க திக்குமுக்கு ஆடி போய் திண்டாடி போயிருக்காங்க. பத்தாக்குறைக்கு அமிட்ஷா வந்து வந்து போறப்ப ஏதாவது ஒரு ரெய்டு அப்படின்னு திமுகவுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அதே போல கூட்டணியில் இருக்கிற அதிமுக அண்ணாமலை அவரை தமிழக தலைவர் பதவியில் இருந்து இறக்கினாதான் ஆச்சு அப்படின்னு அதிமுக அவங்க சொல்லிட்டு தான் உள்ள வந்தாங்க. ஆனால் இப்போ அதை விட ஒரு மிகப்பெரிய பதவியாக அண்ணாமலை அவருக்கு தேசிய தலைவர் பதவி தற்போது பாஜகவில் காத்துக்கிட்டு இருக்கு. இது அதிமுக அவங்களுக்கும் ஒரு ரொம்ப பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நிச்சயமாக சொல்லணும். அந்த வகையில் பாஜக தேசிய தலைவராக அண்ணாமலை அவர் அடுத்தபடியாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகியிருக்கு. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.